கல்யாணம் பண்ணிக்கிற அத்தனை பேருமே வந்து மனைவியை நேசிக்கணும் அதே மாதிரி கணவனை வந்து உண்மையாக நேசிக்கிற இந்த டைவர் அந்த இடத்துக்கே மாட்டாங்க அவர் முதல்ல அகர்வால் சோனியா அகர்வால் அதுக்கப்புறம் அவங்களே சொல்றாங்கன்னு கேட்டா எங்களுக்குள்ளே வந்து ஒத்து போகலை கல்யாணத்துக்கு பிறகு ஒத்து யார் சோனியா அகர்வால் வந்து திருமணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒத்து போகலை அதெல்லாம் நான் டைவர்ஸ் பண்ணுன்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க ஸோ என் பார்வையில் நான் வந்து பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா அன்பு அதுக்கு பிறகு ஒரு ரெண்டாவது இன்னொரு கல்யாணம் பண்ணார் இப்போ அதுவும் இருக்கு ஆடிட்டுருக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன உரசல்ல மூன்றாவது நபர்கிட்ட பஞ்சாயத்துக்கு போனால் என்ன ஆகும் கிடைக்குது அவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆக்கி விடுவானே தவிர சேர்க்கிறவனா எவனும் கிடையாது இது ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்க போனீங்கன்னா அவன் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்ல பையம்மா நீங்கள் லவ் பண்ணுமா அவன் அப்படின்னு சொல்ல மாட்டான் இல்லை அவன் நல்ல பொண்ணும் சொல்ல மாட்டான்

எங்க பார்த்தாலும் பிரேக்கப் டைவர்ஸ் பார்த்தாலே தலை எல்லாம் வலிக்குது சார் இந்த திரை பிரபலங்கள் வேற பிரேக்கப் ஆயிடுச்சா அவ்வளவு சொல்றீங்க டைவர்ஸ் சொல்லுங்க பிரேக்கப் பத்தி எப்படி சார் சொல்றீங்க இல்ல சார் சினிமாவில கூட பல பேர் வந்துட்டு காதல் இருக்கும் போதே பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க இல்லாட்டி திருமண சினிமாவில் மட்டும் கிடையாது எல்லா வாழ்க்கையும் நடக்கிறது தான் அப்படிங்க கல்யாணம் பண்ணுங்க அப்புறம் தெரியும் அந்த பிரேக்கப்னா என்ன காதலிக்க தெரியும் பிரேக்கப்னா என்னென்ன கல்யாணம் பண்ணுங்க தெரியும் டைவர்ஸ்னால் என்ன அவன் வந்து சில பேர் வந்து சகிச்சின்னு வாழலாம் சில சகிக்க முடியாதோன்னு டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்களா என்ன பிரச்சனை உங்களுக்கு நான் கேட்குறேன் இல்லை சார் இப்போ இந்த சினிமாவில் வந்து பல பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க திரின்னு பார்த்தா டைவர்ஸ்ன்னு வந்து நிற்கிறாங்க இதில் அஜித் சினிமாவில் மட்டும் இல்லை சார் நீங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் நடக்குது சார் அது நீங்கள் சினிமாவில் பிரபலமாக இருக்கிறதுனால பேசப்படுது இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை யாருடைய டைவர்ஸும் இப்போ நீங்களுக்கு ஊரத்தில் இருக்குது அது சொல்லுங்கள் சமீபத்தில் நாகச்சைதன்யா சம்பந்தா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாரு சார் அவங்க ஒரு கல்யாணமே பண்ணிட்டான் சார் விடுங்க சார் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டான் சனி இதில் இதில் அஜித் குமார் சாலினி போன்றவரெல்லாம் பாருங்கள் ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க ரைட்டு வாழ்ந்த சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாம் இதெல்லாம் சார் ஒரு விஷயம் நல்லா போடுங்க இங்கே கல்யாணம் பண்ணிக்கிற அத்தனை பேருமே வந்து மனைவியை நேசிக்கணும் அதே மாதிரி கணவனை வந்து உண்மையாக நேசிக்கிறவன் இந்த டைவர்ஸ்ன்ற அந்த இடத்துக்கே மாட்டாங்க அந்த பேச்சுக்கே மாட்டாங்க உண்மையான நேசம் இருந்ததுன்னா அதில் எப்படியுமே வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு என்ன சொன்ன ஒரு குறைகள் எல்லா மனிதர்கிட்டையும் சின்ன சின்ன வந்து ஒரு வைஸ் அப்படியே வந்து அட்டாச்சாக சொல்ல முடியாது இருக்கும் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அன்பு வந்து சமன்படுத்திடும் அதை அவங்க மேலே வச்சுருக்க அன்பு வந்து அவங்க கிட்ட இருக்க குறையை வந்து மறைச்சிடும் காண முடிச்சிடும் இது சத்தியம் நான் சொல்கிறது எல்லாருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா எல்லோருடைய கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே அப்படியே ஏற்றுக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா கிடையாது சின்ன சின்ன குறைகள் நம்மகிட்ட இருக்கும் அதை அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அது எந்த தரப்பாக இருந்தாலும் சொல்கிறோம் அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் அது வந்து கேட்டால் அவங்க மேலே வச்சுருக்க அந்த அன்பின் மிகுதியாக இருந்தால் சரிங்க சரி சரியாக ஒழிஞ்சு போட்டோம் அப்படின்னு எது சரி ஓட்ட ஓட்டம் அப்படின்ற மாதிரி அதாவது சின்ன சின்ன குறைகள் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அந்த சின்ன சின்ன குறைகள் வந்து அன்பு இல்லாத போது போதாகரமாக வெடித்து பெருசாயம் தான் தொடங்கும் நீங்கள் அஜித் அவர்களாக இருக்கட்டும் அஜித் அவர் நீங்கள் சொல்கிறீங்க உதாரணத்துக்கு இன்னைக்கு இப்படி டக்குன்னு எப்படி சொல்ல முடிஞ்சுது அஜித் ஷாலினி எப்படி சொல்ல முடிஞ்சது அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜாக கூட இருக்கட்டும் சரிங்களா இல்லை அரேஞ்ச் மேரேஜாக கூட இருக்கட்டும் அதுவே ஒரு இதுதான் வச்சுக்கேன் லவ் மேரேஜாக அரேஞ்ச் மேரேஜ் ஆனால் லவ் வித் அரேஞ்ச் மேரேஜ் அப்படி கூட இருக்க முடியும் யார் அஜித்தோட கல்யாணம் எப்படி தெரியுமா லவ் வித் அரேஞ்ச் மேரேஜ் தான் சொல்கிறாங்க லவ் பண்ணி ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கல அதுலேயும் ஒரு முன்னுதாரணமாக தான் இருந்திருக்கிறார் யார் அஜித் லவ் வித் அரேஞ்ச் மேரேஜ் ஸோ அவங்ககிட்ட வந்து அந்த பிணைப்பு இருக்குது இப்போ செல்வராக ஒன்று எடுத்துங்க அவர் முதல்ல அகர்வால் சோனியா அகர்வால் பண்ணாருங்க அதுக்கப்புறம் அவங்களே சொல்கிறாங்கன்னு கேட்டால் எங்களுக்குள்ளே வந்து ஒத்து போகலை கல்யாணத்துக்கு பிறகு ஒத்து போகலைன்றாங்க யார் சோனியா அகர்வால் வந்து திருமணத்து பிறகு எங்களுக்கு ஒத்து போகலை அதெல்லாம் நான் டைவர்ஸ் பண்ணுன்றது முடிவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க ஸோ என் பார்வையில் நான் வந்து பார்க்குறது என்னென்னு கேட்டீங்கன்னா அன்பு அதுக்கு பிறகு ஒரு ரெண்டாவது இன்னொரு கல்யாணம் பண்ணார் இப்போ அதுவும் அதுவும் ஊசராடிக்குள்ள பிரச்சனை அப்போ அப்போ இது வந்து என்ன உங்களுக்கு உங்களுக்கு புரியுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து முரண் வரும்போது அதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசி கூட அதை கலைஞ்சிடலாம் அது ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் கிடையாது அதனால இவங்க அதை வந்து பெருசாக்கி இல்லை கூட இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் கூட இருக்குல்ல எது இந்த குடும்ப உறவுகளில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அவங்கெல்லாம் என்ன கொஞ்சம் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக அதை சொல்லுவாங்க தெரியுங்களா ஒரு இன்னும் கொஞ்சம் பெருசாக இது கெட்டாது இதெல்லாம் எப்படி அவள் எப்படி இன்னும் அப்படி சொல்லலாம் நீ இது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன உரசல்ல மூன்றாவது நபர்கிட்ட பஞ்சாயத்துக்கு போனால் என்ன அவனு நான் அவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆக்கி விடுவானு தவிர சேர்க்கிறோம்னா எவனும் கிடையாது எது சேர்க்கணும் அப்படியேனால என்ன சொல்லுவான் தெரியுமா சொல்லிட்டா சொல்லுவா கேட்டால் அவள் அப்படி தான்ப்பா அட்ஜஸ்ட் பண்ணி நீ தான் வாங்கணும் என்ன பண்ணுறது உன் தலைவிதி எப்படி இப்படி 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 சொன்னால் அவங்க அப்படியே யோசிக்கணும் என்ன பண்ண முடியும் நீ இன்னொரு கல்யாணமாக பண்ண முடியும் இனிமேல் இப்போ சிலவர் அவனுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க சரிப்பா போட்டம்ப்பா ஏற்கனவே ஒன்று அப்படி ஆகிடுச்சி இதை இவளோ இப்படி தான் இருக்கிறா என்ன பண்ண முடியும் சரி வாழ்ந்துட்டு போ உன் தலைவதி அவ்வளோ தான் இனிமேல் நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அந்த பாயிண்டில் யோசிப்போம் ஏன் பண்ணக்கூடாது பொதுவாக சொன்னான் செல்வராக சொல்லுவான் பொதுவாக சொல்கிறேன் பொதுவாக சொல்லுவேன் இந்த கணவன் மனைவி உரசலுக்குள்ளே மூன்றாவது நபரில் கொண்டு போய் உள்ளே விட்டிங்கன்னா பஞ்சாயத்துக்கு அவன் இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிடுவான் அப்போ இந்த இடத்துல எதுன்னு கேட்டால் அங்கே வந்து யார் பஞ்சாயத்துக்கு வரணும்னு கேட்டிங்கன்னா அன்பு தான் பஞ்சாயத்துக்கு வரணும் அன்புனா யாரோ பேரை சொல்கிறேன்னு நினைச்சிடாதீங்க அதாவது ஒரு லவ் காதல் தான் அங்கே பஞ்சாயத்துக்கு வரணும் இப்போ கணவன் கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருமே ஒரு கருத்து வேற்றுவேன் நான் ரொம்ப ஆழமாக நான் சொல்கிறேன் நீங்கள் பார்த்துங்க இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமை வருதுன்னு வச்சுக்கங்க அங்கே வந்து பஞ்சாயத்துக்கு நீங்கள் யாரை கூப்பிடணும்னு கேட்டால் காதலை கூப்பிடணும் அன்பை கூப்பிடணும் புரியுதுங்களா அதுதான் பஞ்சாயத்து பண்ணணும் அங்கே ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அம்மாவை கூப்பிடு அக்காவை கூப்பிடு இவங்கக்கிட்ட கேளு ஃப்ரெண்டை கூப்பிடு அவன் என்ன செய்வான் இங்கே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இந்த கணவன் மனைவி பஞ்சாயத்துக்கு போகிறான்ல ம் அந்த கணவன் மனைவி பஞ்சாயத்துக்கு போகிறோம் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இதே சிக்கல் வரும்போது பார்த்திங்கன்னா அவன் வேறு முடிவு எடுப்பான் இதே ஒரு நண்பர்களுக்கு போய் சொல்லும் போது அவனுடைய சஜஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும் இது அப்படி கால் மேலே கால் போட்டணும் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அவனுக்கே அந்த பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க அப்போ அவன் வேறு மாதிரி யோசிப்பான் இப்போ புரியுதுங்களா அதனால் வந்து ரெண்டவரோட காதல் பற்றி நணவன் மனைவி பிரச்சனையிலையும் பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது மூணாவது மனுஷங்கிட்ட காதல்லையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை விரும்புனா காதலிங்க விருப்பம் இல்லைன்னு வச்சுங்க நீங்கள் வந்து தவிர்த்துட்டு போயிடுங்க ஆனால் மூன்றாவது நபர்களிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒப்பீனியனுக்கு போனீங்கன்னு வச்சுங்க லவ் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு பையனை நான் லவ் பண்ணுறேங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மூன்றாவது நபர்கிட்ட நீங்கள் பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா பஞ்சாயத்து மீன்ஸ் என்ன ஒப்பீனியன் கேட்டிங்கன்னு வச்சுக்கிறேன் இந்த காதல் தூதுக்கு அது வேறு விஷயம் இது அது எல்லா காலத்துலேயும் காதல் தூது இப்போ இந்த செல்ஃபோன் வந்ததுனால இப்போ அந்த பிரச்சனை இல்லை இப்போ எது டக்குனு விரும்பி விரும்ப விரும்பியாச்சுன்னா ஆட்டின பறக்கூடு எது டக்குன்னு லவ் லவ் சொல்லணும் காதலை சொல்லணும்னு சொன்னால் டக்குன்னு இருக்குது இருக்கவே இருக்க செல் தட்டி உரு எது பறக்கும் அப்படியே இது பறக்கும் ஆனால் ஒரு காலத்தில் அப்படி கிடையாது காதல் தூது போகிறதுக்கு வந்து ஒரு மூன்றாவது நபர் தேவைப்பட்டார் இன்றைக்கி அதுக்கு அவசியம் இல்லை காதல் தூது போகக்கூடிய அந்த மூன்றாவது நபரை பற்றி நான் எதுவும் சொல்லவே இல்லை ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை நான் காதலிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒப்பீனியன் கேட்க போனீங்கன்னு வச்சுக்கங்க யாருக்கிட்டே ஃப்ரெண்டு கிட்டையோ தெரிஞ்சவங்க கிட்டேயோ சொந்தக்காரங்கிட்டேயோ போனீங்கன்னா அது காலி ரைட் ஆர் ராங் டேக் அவர் ஓன் டெசிஷன் ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்க போனீங்கன்னா அவன் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்ல பையன்மா நீங்கள் லவ் பண்ணுமா அவன் அப்படின்னு சொல்ல மாட்டான் இல்லை அவன் நல்ல பொண்ணுன்னு சொல்ல மாட்டான் பார்த்து அந்த பையனுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கிற மாதிரி தெரியல கரெக்டு இது அவனுக்கு அவ்வளோ பையன் தான் நல்ல பையன்தான் ஆனால் அவங்ககிட்ட சின்ன சின்ன அந்த இதெல்லாம் இருக்குமா நான் பார்த்தேன் ஒரு நாள் நான் பார்க்குறேன் அவன் பார்க்க ஓரத்தில் வெளியில் நின்றுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தான் இல்லை அந்த நானும் பார்த்தோமா அவன் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஓரமாக நின்று இருக்கிறான் கையில் ஒரு சிகரெட்டு தான் பார்த்தேன் சிகரெட்டு பெரிய குற்றமா சரி ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து அஞ்சு கே வந்து அஞ்சு அந்த ஃபைவ் ஜே எப்போ சார் வரும் பஸ்ஸு கேட்டாங்கன்னா சொல்லியிருப்பான்னு வச்சுங்களேன் சொல்லலாம் இல்லை யாராவது லிஃப்ட் கேட்டால் கொடுத்துருப்பான் பாவம் எது யாராவது ஒரு பாட்டி கேட்டிருக்கோம் லிஃப்ட்டு கேட்டிருக்கோம் இவனா சொல்லுவான் அந்த பாட்டியை வந்து பொண்ணுன்றுவான் நான் ஒரு பொம்பளையை வண்டியில் உட்கார வச்சுட்டு போனதை நான் பார்த்தேன் எனக்கு என்னமோ அவன் வந்து அவ்வளோ சரிப்பட்டு வர மாட்டான்னு கேள்விப்பட்டேன் அப்புறம் என்ன சொல்லுவான் என்ன சொல்லுவான்னு கேட்டால் நல்ல பையன்தான் அப்பப்போ கொஞ்சம் கோவப்படுவான்னு கேள்விப்பட்டேன் அது எப்படி வந்து சொல்ல முடியாது இல்லம்மா ஷார்ட் டெப்பராக இருக்கா நான் பார்த்துருக்குறேன் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து தனியாக அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறான் அப்போ அவன் மைண்டில் வேறு ஏதோ ஒன்று இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் இப்படியெல்லாம் சொல்லுவானுங்க எது இன்னும் நிறைய இருக்குது எது இதெல்லாம் பார்த்து அப்படியே பெண்ணுக்கும் அப்படியே போட்டுங்க பெண்ணை பற்றி கேட்டாலும் சார் இவன பெண்ணை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தோம் அதை தான் சார் நான் சொல்கிறது ஒரு பெண்ணை நீங்கள் வந்து விரும்புகிறீங்க இல்லை அந்த பெண்ணை கிட்டே போயிட்டு நீங்கள் வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு யாராவது ஒரு பெண்கிட்டயோ போய் பெண்கிட்டேயே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கூட பார்த்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் முரணாக சொல்லுவாங்க ஸோ இதனால் ஒப் ஒப்பீனியனே இருக்கக்கூடாது சார் காதலில் வந்து பஞ்சாயத்துக்கே நீங்கள் போகக்கூடாது நீங்கள் நேருக்கு நேர் பேசணும் ஒன்று அதே தான் நான் சொல்கிறேன் கணவன் மனைவிக்குன்னு சொல்கிறேன் அங்கே பிரச்சனை உங்களுக்குன்னு சொன்னால் இது காதலில் பிரச்சனைனா ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும் கல்யாணமான பிறகு கணவன் மனைவி பிரச்சனைனா நீங்கள் பஞ்சாயத்துக்கு காதலை தான் கூப்பிடணும் ஆனால் மூன்றாவது நபரை கூப்பிட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு கதை முடிஞ்சிடுச்சு ஆமாம் அந்த வகையில் நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் அஜித் அவருடைய வெற்றிகரமான வாழ்க்கையாக இருக்கட்டும் எம்ஜிஆர் அவருடைய வந்து வெற்றிகரமான வாழ்க்கையாக நீங்கள் சொல்லும்போது பெரிய ஆளுமைகளை நான் சொல்லும்போது நான் சொல்கிறேன் நான் கணவன் மனைவியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட காலம் அதாவது விவாகரத்தே இல்லாமல் வாழ்ந்துகிட்ருக்குறாங்கன்னு சொன்னால் அது வந்து நீங்கள் ஒப்பீனியன் எடுக்க முடியும் எம்ஜிஆர்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஜானகியோட வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் உண்டு பட் கணவன் மனைவியாக வெளிப்படையாக அவங்க வாழ்ந்ததுனால நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன் யாரை எம்ஜிஆரையும் நான் எடுத்துகிட்டு ஜானகி அம்மாவையும் நான் எடுத்துக்கிறேன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ஒரு டைவர்ஸ் இருந்திருக்கு யாருக்கு ஜானகி அம்மாவுக்கு அந்த டைவர்ஸ் இருந்திருக்கு அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆரோடு வந்து வந்து அவரோடு சேர்ந்து கணவன் மணியாக வாழ்ந்தாங்க ஊரடியாக உலகமணியாக வாழ்ந்ததுனால நான் சொல்கிறேன் அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அஜித் அவர்கள் கூட பார்த்திங்கன்னா சில வதந்திகள்லாம் உண்டு இது அந்த ஹீரான் ஒரு நடிகர் அப்புறம் அதெல்லாம் அந்த காதல் இது அடுத்து கல்யாணம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா அஜித் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான இது இல்லாமல் இன்னும் அன்பின் மிகுதியாக ஒரு உதாரணமாக இது சினிமாவில் இருக்கக்கூடிய வந்து அந்த ஜோடிகள் இருக்கிறாங்கல்ல கணவன் மணி அவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக வந்து வாழ்ந்துட்டுருக்கிறாருன்றது தான் உண்மை இப்போ இந்த நடுவில் இந்த மூணாவது மனுஷங்க வர்றது அப்படிங்கிற பார்க்குறோம் இல்லைங்களா அதெல்லாம் பிரச்சனை உருவாக்குதுங்கிறீங்களா சில பேர் வந்துட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் கூட அவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா நல்ல எண்ணமே இங்கே தான் திரும்ப சொல்லணுங்கிறாங்க நீங்கள் எதுக்கு உங்களுக்கு நல்ல எண்ணத்தில் அவங்க சொல்லணும் உங்களுக்கு மனசில் வந்தாலும் தானே அவங்கள பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றீங்க ஒப்பீனியன் கேட்குறீங்க இது எஸ்ஸாக நோவான்னு சொல்லிட்டு நீங்கள் கல்யாணமே நீங்கள் பண்ணிக்கிறீங்க சார் ஒரு பெண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் தானே முடிவெடுக்கணும் எடுக்கணும் நண்பரை கூப்பிட்டு போயிட்டு நண்பரை கூப்பிட்டு போயிட்டு வந்து கேட்டால் பொண்ணை பார்த்துட்டு சொல்லு பொண்ணு அழகா இருக்கா பார்த்து சொல்லு சொல்லிப்போம் நண்பராக கேட்பீங்க அதெல்லாம் முட்டாள்தனமானது எங்கே நீங்கள் நீங்கள் அப்படியே போனாலும் கூட புரியுதா சொல்லு அப்படியே போனாலும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அது ஒப்பீனியன் கூடாது கூட்டிட்டு போகலாம் ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டு போகலாம் அதெல்லாம் பண்ணலாம் ஆனால் பட் ஒப்பீனியன் வந்து யுவர் டேக் யுவர் ஓன் டெசிஷன் நீங்கள் வந்து நீங்கள் தான் முடிவு எடுக்கணுமே தவிர அங்கே ஒப்பீனியன் கேட்கக்கூடாதுன்ற நான் இந்த சில விஷயங்கள் இருக்குங்க மூன்றாவது மனித மனிதர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கக்கூடிய கேட்கக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது அது இதெல்லாம் அது காதல் பஞ்சாயத்தாக இருக்கட்டும் அல்ல கணவன் மனைவி பஞ்சாயத்தாக இருக்கட்டும் மூன்றாவது நபர் ஒப்பீனியன் கேட்காதீங்க கேட்டால் காலியாகிவிடுங்கன்ற நான் அப்புறம் உங்கள் இஷ்டம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடய கருத்தில் பந்தமிக்கு நன்றி சார் நன்றி சார்